கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 33வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 33வது அதிகாரத்தில் 56 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்தில் அடிமையாயிருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று எகிப்தில் உள்ள ராமசேசிலிருந்து அவர்கள் பிரயாணமாக புறப்பட்டு இப்போது அபாரி மலைகளிலிருந்து புறப்பட்டு எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கி இருக்கிற காரியங்களை குறித்து பார்க்கலாம். இவர்கள் இந்த மோவாபின் சமனான வெளிகளில் பெத் எசிமோ தொடங்கி ஆபேல் சித்தி மட்டும் பாளையம் இறங்கியிருந்தார்கள். இந்த பிரயாண காரியங்களை அவர்கள் புறப்பட்டு அந்த புறப்பட்ட பிரகாரமாக எங்கெங்கு பாளையம் இறங்கினார்கள் என்ற பிரயாண காரியங்களை மோசே எழுதி வைத்தவைகள் இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மோசே ஆரோன் என்பவர்களுடைய கையின் கீழ் தங்கள் தங்கள் சேனைகளின்படியே எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் புத்திரருடைய பிரயாணங்களின் விபரம். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே அவர்கள் புறப்பட்ட பிரகாரமாக அவர்களுடைய பிரயாணங்களை எழுதினான். அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலிருந்து புறப்பட்டு பண்ணின பிரயாணங்கள் ஆவன. முதலாம் மாதத்தில் 15ஆம் தேதியிலே அவர்கள் ராமசேசை விட்டு புறப்பட்டார்கள். பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லாரும் பார்க்க இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டார்கள். இது யாத்திராகமம் 12வது அதிகாரம் 37வது வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அப்பொழுது எகிப்தியர் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்கரித்த தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் அடக்கம் பண்ணினார்கள். அவர்கள் தேவர்களின் பேரிலும் கர்த்தர் நீதி செலுத்தினார். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசிலிருந்து புறப்பட்டு போய் சுக்கோத்திலே பாளையமிறங்கினார்கள். சுக்கோத்திலிருந்து புறப்பட்டு போய் வனாந்தரத்தின் எல்லையில் இருக்கிற ஏத்தாமிலே பாளையமிறங்கினார்கள். இது யாத்திராகமம் 13வது அதிகாரம் 20வது வசனத்திலே அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையமிறங்கினார்கள் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏத்தாமிலிருந்து புறப்பட்டு போய் பாகால் செபோனுக்கு எதிராக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடிக்கு திரும்பி மிக்தோலுக்கு முன்பாக பாளையமிறங்கினார்கள். யாத்திராகமம் 14:2-9 வசனங்களை பார்க்கிற போது மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால் செபோனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. அதற்கு எதிராக சமுத்திர கரையிலே பாளையம் இறங்குவீர்களாக என்று யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இப்போது இவர்கள் ஏத்தாமிலிருந்து புறப்பட்டு ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியில் பாளையம் இறங்குகிறார்கள்.
ஈரோத்தை விட்டு புறப்பட்டு சமுத்திரத்தை நடுவாக கடந்து வனாந்திரத்திற்கு போய் ஏத்தாம் வனாந்திரத்திலே 3 நாள் பிரயாணம் பண்ணி மாராவிலே பாளையம் இறங்கினார்கள். அந்த மாராவை குறித்து யாத்திராகமம் 15:23 அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது என்று யாத்திராகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாராவிலிருந்து புறப்பட்டு ஏலிமுக்கு போனார்கள். ஏலிமிலே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது. அங்கே பாளையம் இறங்கினார்கள். இது யாத்திராகமம் 15:27 குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். ஏலிமிலிருந்து புறப்பட்டு சிவந்த சமுத்திரத்தின் அருகே பாளையம் இறங்கினார்கள். சிவந்த சமுத்திரத்தை விட்டு புறப்பட்டு போய் சீன் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள். யாத்திராகமம் 16:1 இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள் என்று யாத்திராகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் தொப்காவிலே பாளையமிறங்கினார்கள். தொப்காவிலிருந்து புறப்பட்டு போய் ஆலூசிலே பாளையமிறங்கினார்கள். ஆலூசிலிருந்து புறப்பட்டு போய் ரெவித்தீமிலே பாளையமிறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. யாத்திராகமம் 17:1 பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படியே சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவித்தீமிலே வந்து பாளையமிறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது என்று யாத்திராகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெவித்தீமிலிருந்து புறப்பட்டு போய் சீனாய் வனாந்தரத்திலே பாளையமிறங்கினார்கள். யாத்திராகமம் 19:1 இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 3ஆம் மாதம் 1ஆம் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாய் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு போய் கிப்ரோத் அத்தாவிலே பாளையமிறங்கினார்கள். நாம் எண்ணாகமம் 11:34 எகிப்தா ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான் என்று பார்த்தோம். கிப்ரோத் அத்தாவாவிலிருந்து புறப்பட்டு போய் ஆசரோத்திலே பாளையமிறங்கினார்கள். அது எண்ணாகமம் 11:35 ஜனங்கள் கிப்ரோத் அத்தாவா எனும் இடத்தை விட்டு ஆசரோத்துக்கு பிரயாணம் பண்ணி ஆசரோத்திலே தங்கினார்கள் என்று உள்ளது. ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு போய் ரித்மாவிலே பாளையமிறங்கினார்கள். ரித்மாவிலிருந்து புறப்பட்டு போய் ரிம்மோன் பேரேசிலே பாளையமிறங்கினார்கள். ரிம்மோன் பேரேசிலிருந்து புறப்பட்டு போய் லிப்னாவிலே பாளையமிறங்கினார்கள். யோசுவா 10:29 மக்கெதாவிலிருந்து யோசுவா இஸ்ரவேலர் அனைவரோடும் கூட லிப்னாவுக்கு புறப்பட்டு லிப்னாவின் மேல் யுத்தம் பண்ணினான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது யோசுவாவில்.
லிப்னாவிலிருந்து புறப்பட்டு போய் ரீசாவிலே பாளையமிறங்கினார்கள். ரீசாவிலிருந்து புறப்பட்டு போய் கேலத்தாவிலே பாளையமிறங்கினார்கள். கேலத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் சாப்பேர் மலையிலே பாளையமிறங்கினார்கள். சாப்பேர் மலையிலிருந்து புறப்பட்டு போய் ஆரதாவிலே பாளையமிறங்கினார்கள். ஆரதாவிலிருந்து புறப்பட்டு போய் மக்கலோத்திலே பாளையமிறங்கினார்கள். மக்கலோத்திலிருந்து புறப்பட்டு போய் தாகாத்திலே பாளையமிறங்கினார்கள். தாகாத்திலிருந்து புறப்பட்டு போய் தாராகிலே பாளையமிறங்கினார்கள். தாராகிலிருந்து புறப்பட்டு போய் மித்காவிலே பாளையமிறங்கினார்கள். மித்காவிலிருந்து புறப்பட்டு போய் அஸ்மோனாவிலே பாளையமிறங்கினார்கள். அஸ்மோனாவிலிருந்து புறப்பட்டு போய் மோசரோத்திலே பாளையமிறங்கினார்கள். மோசரோத்திலிருந்து புறப்பட்டு போய் பெனயாக்கானிலே பாளையமிறங்கினார்கள். பெனயாக்கானிலிருந்து புறப்பட்டு போய் கித்காத் மலையிலே பாளையமிறங்கினார்கள். கித்காத் மலையிலிருந்து புறப்பட்டு போய் யோத்பாத்தாவிலே பாளையமிறங்கினார்கள். யோத்பாத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் எப்ரோனாவிலே பாளையமிறங்கினார்கள். எப்ரோனாவிலிருந்து புறப்பட்டு போய் எசியோன் கேபேரிலே பாளையமிறங்கினார்கள். எசியோன் கேபேரிலிருந்து புறப்பட்டு போய் காதேசாகிய சீன் வனாந்தரத்திலே பாளையமிறங்கினார்கள். எண்ணாகமம் 21 இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் முதலாம் மாதத்தில் சீன் வனாந்தரத்திலே சேர்ந்து ஜனங்கள் காதேசிலே தங்கி இருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள். இந்த காதேஸ் வனாந்தரம், காதேசாகிய சீன் வனாந்தரத்தில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டார்கள். காதேசிலிருந்து புறப்பட்டு போய் ஏதோம் தேசத்தின் எல்லையில் இருக்கிற ஓர் என்னும் மலையிலே பாளையமிறங்கினார்கள். எண்ணாகமம் 20:22 இஸ்ரவேல் புத்திரரான சபையார் எல்லாரும் காதேசை விட்டு பிரயாணப்பட்டு ஓர் என்னும் மலைக்கு போனார்கள் என்று உள்ளது. அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோன் கர்த்தருடைய கட்டளையின்படியே ஓர் என்னும் மலையில் ஏறி அங்கே இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 40ஆம் வருஷம் 5ஆம் மாதம் முதல் தேதியிலே மரணமடைந்தான். இது 20வது அதிகாரம் 28வது வசனத்திலும், அங்கே ஆரோன் உடுத்தியிருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மரணமடைந்த போது 123 வயதாய் இருந்தான். உபாகமம் 10வது அதிகாரம் 6வது வசனத்தில், பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பெனயாக்கானுக்கு அடுத்த பேரோத்திலே இருந்து மோசராவுக்கு பிரயாணம் பண்ணினார்கள். அங்கே ஆரோன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான் என்று அங்கு உபாகம புத்தகத்தில் உள்ளது. ஆனால் இங்கு ஓர் என்னும் மலையிலே மரணமடைந்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த மோசரா, அந்த ஓர் என்னும் மலை பகுதியெல்லாம் ஒரே இடத்தில் இருக்கலாம். அந்த பேரோத், அந்த மோசரா இவைகளெல்லாம் ஒரே இடத்தில் காணப்படலாம் என்று தெரிகிறது.
அந்நாட்களிலே கானான் தேசத்தின் தென் திசையில் குடியிருக்கிற கானானியனாகிய ஆராத் என்னும் ராஜா இஸ்ரவேல் புத்திரர் வருகிறதை கேள்விப்பட்டான். இதை நாம் 21வது அதிகாரம் 1வது வசனத்துல பார்த்தோம். வேவுக்காரர் காண்பித்த வழியாக இஸ்ரவேலர் வருகிறார்கள் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ஆராத் ராஜா கேள்விப்பட்ட போது அவன் இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களில் சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனான். ஓர் என்னும் மலையை விட்டு புறப்பட்டு போய் சல்மோனாவிலே பாளையமிறங்கினார்கள். சல்மோனாவிலிருந்து புறப்பட்டு போய் பூனோனிலே பாளையமிறங்கினார்கள். பூனோனிலிருந்து புறப்பட்டு போய் ஓபோத்திலே பாளையமிறங்கினார்கள். இது 21வது அதிகாரம் 10வது வசனத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்பட்டு போய் ஓபோத்தில் பாளையமிறங்கினார்கள் என்று பார்த்தோம். ஓபோத்திலிருந்து புறப்பட்டு போய் மோவாபின் எல்லையில் உள்ள அபாரீமின் மேடுகளிலே பாளையமிறங்கினார்கள். அது 21வது அதிகாரம் 11வது வசனத்திலும் ஓபோத்திலிருந்து பிரயாணம் பண்ணி சூரியோதயத்திற்கு நேராய் மோவாபுக்கு எதிரான வனாந்தரத்தில் உள்ள அபாரீமின் மேடுகளில் பாளையம் இறங்கினார்கள் என்று பார்த்தோம். அந்த மேடுகளை விட்டு புறப்பட்டு போய் தீபோன் காத்திலே பாளையம் இறங்கினார்கள். தீபோன் காத்திலிருந்து புறப்பட்டு போய் அல்மோன் திப்லத்தாயிமிலே பாளையம் இறங்கினார்கள். அல்மோன் திப்லத்தாயிமிலிருந்து புறப்பட்டு போய் நேபோவுக்கு எதிரான அபாரிம் மலைகளிலே பாளையமிறங்கினார்கள். எண்ணாகமம் 27:12 பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரிம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார் என்று கூறினார். அந்த அபாரிம் மலைகளிலே நேபோவுக்கு எதிரான அபாரிம் மலைகளிலே பாளையமிறங்கினார்கள். அபாரிம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய் எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே பாளையமிறங்கினார்கள். இது 22வது அதிகாரம் 1வது வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமனான வெளிகளில் பாளையமிறங்கினார்கள் என்று உள்ளது. யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளில் அவர்கள் பெத் எசிமோத்தை தொடங்கி ஆபேல் சித்தீம் மட்டும் பாளையமிறங்கி இருந்தார்கள். எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே கர்த்தர் மோசேயை நோக்கி. இப்போது கர்த்தர் சொல்லுகிறார், இவர்கள் இவ்வளவு இடங்களை 41 இடங்களில் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். இது இப்போது 41வது இடம். இந்த இடத்தில் வந்தபோது அதை எப்படி அந்த கானானை எவ்வாறு கைப்பற்ற வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை கர்த்தர் கூறுகிறார், மோசேயை நோக்கி கூறுகிறார் இந்த சமனான வெளிகளில். நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் போய் சேரும்போது அத்தேசத்து குடிகளை எல்லாம் உங்களுக்கு முன்பாக துரத்திவிட்டு அவர்களுடைய எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட அவர்களுடைய எல்லா விக்கிரகங்களையும் அழித்து அவர்கள் மேடைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி லேவியராகமம் 26வது அதிகாரம் 1வது வசனத்திலும், நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லியிருந்தார். இப்போதும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அந்த கானான் தேசத்தில் போய் சேர்ந்த பின்பு அவர்களுடைய எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட அவர்களுடைய எல்லா விக்கிரகங்களையும் அழித்து அவர்கள் மேடைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி தேசத்தில் உள்ளவர்களை துரத்திவிட்டு அதிலே குடியிருக்க கடவீர்கள். அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அதை உங்களுக்கு கொடுத்தேன். சீட்டு போட்டு தேசத்தை உங்கள் குடும்பங்களுக்கு சுதந்திரங்களாக பங்கிட்டு அதிக ஜனங்களுக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்ச ஜனங்களுக்கு கொஞ்ச சுதந்திரமும் கொடுக்க கடவீர்கள். அவரவர்க்கு சீட்டு விழும் இடம் எதுவோ அவ்விடம் அவரவர்க்கு உரியதாகும். உங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களின்படியே சுதந்திரம் பெற்றுக்கொள்ள கடவீர்கள். 26:54 அநேகம் பேருக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் சுதந்திரமும் கொடுப்பாயாக. அவர்களில் எண்ணப்பட்ட இலக்கத்திற்கு தக்கதாக அவரவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று பார்த்தோம். நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால் அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்ளுகளும் உங்கள் விலாக்களிலே கூர்களுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். மீதியாக யாரையும் வைக்காதபடிக்கு எல்லாரையும் துரத்தி விட வேண்டும். அதுவாக மீதியாக வைத்து விட்டால், யாரையாவது மீதியாக வைத்து விட்டால் அவர்கள் அந்த மீதியாக இருக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்ளுகளும் உங்கள் விலாக்களில் கூர்களுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். அன்றியும் நான் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கு செய்வேன் என்று சொல் என்றார். இனி குறிப்புகள். அவர்கள் எங்கிருந்து புறப்பட்டார்கள், எங்கு சென்று சேருகிறார்கள் என்பதை, எங்கெங்கு பாளையம் இறங்குகிறார்கள் என்பதை பார்க்கலாம். எகிப்தின் ராமசேசிலிருந்து சுக்கோத், சுக்கோத்திலிருந்து ஏத்தாம், ஏத்தாமிலிருந்து ஈரோத் பள்ளத்தாக்கு, ஈரோத் பள்ளத்தாக்கிலிருந்து மாரா, மாராவிலிருந்து ஏலிம், ஏலிமிலிருந்து சிவந்த சமுத்திரத்தின் அருகே, சிவந்த சமுத்திரத்தை விட்டு சீன் வனாந்திரம், சீன் வனாந்திரத்திலிருந்து தொப்கா, தொப்காவிலிருந்து ஆலூஸ், ஆலூஸிலிருந்து ரெவிதீம், ரெவிதீமிலிருந்து சீனாய் வனாந்திரம், சீனாய் வனாந்திரத்திலிருந்து கிப்ரோத் அத்தாவா, கிப்ரோத் அத்தாவாவிலிருந்து ஆசரோத், ஆசரோத்திலிருந்து ரித்மா, ரித்மாவிலிருந்து ரிம்மோன் பேரேஸ், ரிம்மோன் பேரேஸிலிருந்து லிப்னா, லிப்னாவிலிருந்து ரீசா, ரீசாவிலிருந்து கேலத்தா, கேலத்தாவிலிருந்து சாப்பேர் மலை, சாப்பேர் மலையிலிருந்து ஆரதா, ஆரதாவிலிருந்து மக்கலோத், மக்கலோத்திலிருந்து தாகாத், தாகாத்திலிருந்து தாராக், தாராகிலிருந்து மித்கா, மித்காவிலிருந்து அஸ்மோனா, அஸ்மோனாவிலிருந்து மோசரோத், மோசரோத்திலிருந்து பெனயாக்கான், பெனயாக்கானிலிருந்து கித்காத் மலை, கித்காத் மலையிலிருந்து யோத்பாத்தா, யோத்பாத்தாவிலிருந்து எப்ரோனா, எப்ரோனாவிலிருந்து எசியோன் கேபேர், எசியோன் கேபேரிலிருந்து காதேசாகிய சீன் வனாந்தரம், காதேசிலிருந்து ஓர் என்னும் மலை, ஓர் என்னும் மலையை விட்டு சல்மோனா, சல்மோனாவிலிருந்து பூனோன், பூனோனிலிருந்து ஓபோத், ஓபோத்திலிருந்து அபாரீமின் மேடுகள், அபாரீமின் மேடுகளை விட்டு தீபோன் காத், தீபோன் காத்திலிருந்து அல்மோன் திப்லத்தாயிம், அல்மோன் திப்லத்தாயிமிலிருந்து நேபோவுக்கு எதிரான அபாரீம் மலைகள், அபாரீம் மலைகளிலிருந்து மோவாபின் சமனான வெளிகள், அங்கே பெத் எசிமோத் தொடங்கி ஆபேல் சித்து மட்டும் அவர்கள் பரந்து விரிந்து அவர்கள் அங்கே பாளையம் இறங்கி இருந்தார்கள். இந்த அதிகாரத்தில் இஸ்ரவேலரின் விடுதலை பயணத்தில் அவர்கள் பாளையம் இறங்கின இடங்கள், கானானை கைப்பற்றுவதற்கான வழிமுறைகளை கர்த்தர் மோசேயின் மூலமாக தெரியப்படுத்தின காரியங்கள், சீட்டு போட்டுதான் தேசத்தை குடும்பங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் குறிப்பிட்ட காரியங்கள், இவைகளை குறித்து பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.